முழு மஹாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 111, பகவத்யான பருவம். தலைப்பு வடதிசையை விவரித்த கருடன். Garuda described the north. Udyoga Parva section 111, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் 40. இந்த பதிவின் சுருக்கம்: வடக்கு திசையின் தன்மைகளையும் அங்கே முற்காலத்தில் நடைபெற்ற செயல்களையும் காலவருக்கு கருடன் எடுத்து உரைத்தது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி 111, வடதிசையை விவரித்த கருடன். இப்பதிவிற்குள் நுழைவோம். கருடன் முனிவர் காலவரிடம் சொன்னான், ஓ அந்தனா, ஒருவன் இங்கே முக்தி அடைவதால் இந்த திசை பாவத்தில் இருந்து அவனை காக்கிறது. இதற்காகவே இத்திசை சக்தி வாய்ந்தது. உத்தாரணம், அதாவது தீங்கிலிருந்து மீட்டல் என்பதற்காகவே இத்திசை வடக்கு, அதாவது உத்தரம் என்று அழைக்கப்படுகிறது. ஓ காலவா, செல்வங்கள் அனைத்தின் வசிப்பிடம் இங்கே கிழக்காகவும் மேற்காகவும் வடக்கில் நீண்டு கிடப்பதால் சில சமயங்களில் இந்த வடக்கு பகுதி மத்திய பகுதி, அதாவது மத்திமம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஓ இருபிறப்பாளர்களில், அதாவது அந்தணர்களில் காளையே காலவா, இந்த பகுதியே அனைத்துக்கும் மேன்மையானது. இனிமையற்றவர்களோ, கட்டற்ற உணர்வுகள் கொண்டவர்களோ, அநீதி மிக்கவர்களோ இங்கே வாழ இயலாது. இங்கேதான் பதரி என்று அழைக்கப்படும் ஆசிரமத்தில் நாராயணனின் சுயமான கிருஷ்ணனும் மனிதர்களில் மேன்மையான ஜிஷ்ணுவும், அதாவது அர்ஜுனனும், படைப்பாளனான பிரம்மனும் நித்தியமாக வசிக்கிறார்கள். நரன், நாராயணன், பிரம்மன் ஆகியோர் வசிக்கின்றனர். இங்கே இமயத்தின் மார்பில் யுகத்தின் முடிவில் நெருப்பு போன்ற பெரும் பிரகாசத்துடன் மகேஸ்வரன் சுடர்விட்டு எரிகிறான். புருஷனாக, அதாவது காலப்புருஷனாக அவன் பிராகிருதியுடன் அண்டத்தின் தாயுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறான். நரன் மற்றும் நாராயணனை தவிர முனிவர்களின் பல்வேறு வர்க்கங்களாலோ, வாசவனை அதாவது இந்திரனை தலைமையாக கொண்ட தேவர்களாலோ, கந்தர்வர்களாலோ, யக்ஷர்களாலோ, சித்தர்களாலோ காண முடியாதவனாக அவன், அந்த சிவன் இங்கே இருக்கிறான். மாயையால் ஆக்கிரமிக்கப்பட்டு இருந்தாலும் 1000 தலைகளும் 1000 கால்களும் கொண்ட நித்தியமான விஷ்ணு மட்டுமே நரன் மற்றும் நாராயணனை தவிர்த்து அவனை காண முடியும். இங்கேதான் மறுபிறப்பாள வகை, அதாவது அந்தன வகை முழுவதற்கும் அரசனாக சந்திரன் நியமிக்கப்பட்டான். ஓ பிரம்மத்தை அறிந்தவர்கள் அனைவரிலும் முதன்மையானவனே காலவா, இங்கேதான் கங்கையை தனது தலைக்குள் முதலில் ஏற்றிய மகாதேவன், அதாவது சிவன், பிறகு புனித ஓடையாக சொர்க்கத்தில் இருந்த மனிதர்களின் உலகில் அவளை, அந்த கங்கையை விழ வைத்தான். இங்கேதான் உமாதேவி மகேஸ்வரனை அடையும் தனது விருப்பத்தால் கடும் தவம் செய்தாள்.
இந்த பகுதியில்தான் காமன், சிவனின் கோபம், இமயம், உமை ஆகிய அனைவரும் ஒன்றாகி பிரகாசமாக ஒளிர்ந்தனர். இங்கேதான் கைலாயத்தின் மார்பில் ஓ காலவா, ராட்சசர்கள், யக்ஷர்கள் மற்றும் கந்தர்வர்களை ஆள குபேரன் நிறுவப்பட்டான். இந்த பகுதியில்தான் அந்த குபேரனின் நந்தவனமான சித்திர ரதம் இருக்கிறது. இங்கேதான் அதாவது வைகணசர்கள் என்ற முனிவர்களின் ஆசிரமம் இருக்கிறது. ஓ இருபிறப்பாளர்களில் காளையே காலவா, இங்கேதான் மந்தாகினி என்று அழைக்கப்படும் தெய்வீக ஓடையும் மந்தரமலையும் காணப்படுகின்றன. ராட்சசர்களால் எப்போதும் பாதுகாக்கப்படும் சௌகந்த கனகம் என்று அழைக்கப்படும் நந்தவனம் இங்கேதான் இருக்கிறது. இங்கேதான் பசுமையான புல்லால் மூடப்பட்டிருக்கும் பல சமவெளிகளும் வாழைமரக் காடுகளும் சொதனகங்கள் என்று அழைக்கப்படும் தெய்வீக மரங்களும் இருக்கின்றன. இந்த பகுதியில்தான் ஓ காலவா, தங்கள் ஆன்மாவை கட்டுக்குள் வைத்திருப்பவர்களும் எப்போதும் விருப்பப்படி விளையாடுபவர்களுமான சித்தர்களின் வசிப்பிடங்கள் இருக்கின்றன. அவற்றில் இன்பத்திற்கான அனைத்து விதமான பொருட்களும் நிறைந்திருக்கும். இங்கேதான் 7 முனிவர்களையும் அதாவது சப்த ரிஷிகளையும் அருந்ததியையும் காண முடியும். இங்கேதான் சுவாதி நட்சத்திர கூட்டத்தை காண முடியும். இங்கேதான் அது அந்த சுவாதி நட்சத்திரம் முதலில் காட்சியில் எழுகிறது, கண்ணுக்கு தெரிகிறது. இந்த பகுதியில்தான் பெரும் பாட்டனான பிரம்மன் யக்ஞத்தின் அருகில் வேள்வி பொருந்திய வடிவில் வசிக்கிறான். இந்த பகுதியில்தான் சூரியன், சந்திரன் மற்றும் பிற ஒளியுடல்கள் அதாவது நட்சத்திரங்கள், கோள்கள் சுழல்வது தொடர்ச்சியாக காணப்படுகிறது. ஓ அந்தணர்களில் முதன்மையானவனே காலவா, இந்த பகுதியில்தான் ஒப்பற்றவர்களும் உண்மை பேசுபவர்களுமான தர்மர்கள் என்ற பெயரில் அறியப்படும் முனிவர்கள் கங்கையின் ஊற்றுக்கண்ணை காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முனிவர்களின் தோற்றம், உருவத்தின் தன்மைகள், தவ நோன்புகளை யாரும் அறிய மாட்டார்கள். அவர்களால் சுயமாக தங்கள் விருப்பத்தின் பேரில் படைக்கப்படுவதும் விருந்தோம்பலுக்காக வழங்கப்படுவதும் பரிமாறப்பட்டு பயன்படுத்தப்படுவதுமான 1000 உணவு வகைகளின் தயாரிப்பு அனைவருக்கும் புதிராகவே இருக்கின்றன. ஓ காலவா, இந்த முனிவர்களால் அதாவது தர்மர்களால் பாதுகாக்கப்படும் இடத்தை கடக்க முயல்பவர்கள் ஓ அந்தணர்களில் முதன்மையானவனே அழிவார்கள் என்பது நிச்சயம். ஓ அந்தணர்களில் காளையே காலவா, தெய்வீகமான நாராயணன் மற்றும் ஜிஷ்ணு என்று அழைக்கப்படும் நித்தியமான நரனைத் தவிர வேறு யாராலும் இந்த பாதுகாக்கப்பட்ட பகுதியை கடக்க முடியாது. ஐலவிலனின் அதாவது அவை அந்த தங்கங்கள் தன் பெயராலேயே அழைக்கப்பட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அது முதல் அந்த செல்வங்கள் ஜைமுத தங்கம் என்ற பெயரால் அறியப்படுகின்றன. இங்கே இந்த பகுதியில்தான் ஓ பாரதர்களில் காளையே, ஓ காலவா, தினமும் காலையிலும் மாலையிலும் லோகபாலகர்கள் எந்த நபரின் எந்த காரியத்தை நாம் பார்க்கலாம் என்று பிரகடனம் செய்து கொள்கின்றனர். இதற்காகவும் இன்னும் பிற சம்பவங்களுக்காகவும் ஓ அந்தணர்களில் முதன்மையானவனே காலவா, வடக்கு பகுதி மற்ற பகுதிகள் அனைத்தையும் விட மேன்மையானதாக இருக்கிறது. இந்த பகுதி அனைத்திலும் மேன்மையானது. உத்தரம் என்பதாலேயே இது வடக்கு, அதாவது உத்தரம் என்று அழைக்கப்படுகிறது. ஓ ஐயா, இப்படியே நான் ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்து திசைகளையும் உனக்கு விவரித்து விட்டேன். எந்த பகுதியை நோக்கி நீ செல்ல விரும்புகிறாய்? ஓ அந்தணர்களில் முதன்மையானவனே காலவா, பூமியின் அனைத்து பகுதிகளையும் உனக்கு காட்ட நான் தயாராக இருக்கிறேன் என்றான் கருடன். இத்துடன் Udyoga Parva பகுதி 111 வடதிசையை விவரித்த கருடன் இப்பதிவு நிறைவுற்றது.